ஒரு நடிகை வந்து ஒரு 3 பேரோட சேர்ந்து பார்ல போய் குடிக்க போய் குடிச்சாங்களா இல்லையான்னு தெரியாது. அவங்க மொத்தம் கேட்டால் அந்த 3 நபர்களோட போயிருக்கிறாங்க. அங்கே வந்து சரக்கு அடிக்கிற இடத்துல தான் இவங்களுக்குள்ள சிக்கலே. 3 பேரை வந்து கைது செய்திருக்கிறாங்க. இவங்க 3 பேருமே வந்து லட்சுமி மேனனோட இருந்தவங்க. இப்போ லட்சுமி மேனன் வந்து தேடுறாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க வந்து கிடைக்கல, இன்னும் கைது செய்யப்படலை. இவங்க மேலே புகார் கொடுத்து அந்த புகார் அடிப்படையில் இவங்களை தேடுறாங்கன்னா அப்போ தவறு இவங்ககிட்ட இருக்குது. ஏன் தலைமறைவாக இருக்கணும்? சினிமாவில் வந்து ஒரு கௌரவமான வந்து கதாநாயகின்ற அந்த பாத்திரத்தில் நடிக்கக்கூடிய ஒரு பெண் அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வந்து மது குடிக்கிற இடத்துல போயிட்டு வந்து இந்த மாதிரி சர்ச்சையில் ஈடுபடுறதுன்னு கேட்டால் ஒட்டுமொத்த நடிகர்கள் மீதான அந்த மரியாதை வந்து ஸ்பாயிலாகும். இவங்க பெரிய ஒன்றும் பெரிய ஊர்வசி பட்டம் வாங்கின நடிகை ஒன்றும் கிடையாது. நடித்ததே 4 படம். அந்த 4 படமும் இங்கே தமிழ் படத்தில் தான் வச்சுங்களேன். ரொம்ப கிளாமர் ஆர்டிஸ்ட்னு சொல்ல முடியாது, சரிங்களா? அதை தாண்டி ஒன்றும் அவங்களுக்கு பெருசாக வந்து இங்கே தமிழ் சினிமாவில் வந்து ஸ்கோப் இல்லை. ஒரு கண்ணியமான ஒரு குடும்பத்து பெண்ணாக இருந்தால் நீங்கள் ஒரு 3 பேரும் சேர்ந்து சரக்கு அடிக்கிறதுக்கு போவீங்களா நீங்கள்? நான் கேட்குறேன், ஒரு கண்ணியமான பெண்ணாக நீங்கள் சொல்லுங்கள். அப்போ 3 ஆண் நண்பர்களோடு சேர்ந்து நீங்கள் போயிட்டு வந்து ஒரு பார்ல வந்து குடிக்க போறீங்கன்னா சொன்னால் அப்போ உங்களுடைய கேரக்டர் எப்படின்றத பார்த்து நடித்த 4 படமும் ஓரளவுக்கு சுமாராக ஓடின படம், அவ்வளோதான். பெரிய நடிகர்கள் கார்த்தி, விக்ரம் பிரபு, விஷால் இந்த மாதிரி நடிகர்கள் வந்து ஒரு பிரபலமான நடிகர்கள் கூட இவங்க நடிச்சிருக்கிறாங்க. அதனால இவங்க பேசப்படுறாங்க, அவ்வளோதான். லட்சுமி மேனன்றது அவ்வளோதான். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஹோம்லி ஸ்டைலில் இருக்கிற ஒரு நடிகை தான், ஒரு கவர்ச்சி நடிகை மாதிரி இவங்க எடுத்துக்க முடியாது. குத்தாட்டம் போடுற ஒரு நடிகையெல்லாம் கிடையாது, ஒரு குடும்ப பாங்கான நடிகை தான். அவங்க இப்போ வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறாங்க. இல்லை இல்லை, நாங்கள் குடும்ப பாங்கெல்லாம் நீங்களாக கற்பனை பண்ணால் நான் என்ன செய்ய முடியும்? நான் வந்து குடும்ப பாங்கான நடிகை கிடையாது, நான் குடிமை பாங்கான நடிகைன்னு சொல்லிட்டு ஒரு வேளை அதை வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்காக இந்த மேட்டரில் மாட்டினாங்களே.
இப்போ lakshmi menon மாதிரியான ஒரு இளம் நடிகை இந்த மாதிரியான வழக்கில் சிக்கிறது அவங்களோட கெரியரை டோட்டலாக அஃபெக்ட் பண்ணாதா?
கெரியர்லாம் ஆகாது. கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மாவும் நடிப்பாங்க, அவ்வளோதான். பெரிய இன்னும் வந்து ஒரு 500 படத்தை நடிச்சிட்டாங்க. அது நடித்ததே ஒரு 4 படம். அந்த 4 படமும் 2 படம் தான் ஓடிச்சு, 2 படம் ஓடலை. அந்த கும்கி படம் யானைக்காக ஓடிச்சு.
Cinema Square நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் CHE GUEVARA JAISHANKAR அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
கேரளாவில் இன்னைக்கு பயங்கரமான ஒரு பிரச்சனை என்னன்னா, தமிழ் நடிகை குடும்ப பாங்கான கதைகள் நடிச்சுக்கிட்டு இருக்க lakshmi menon வந்து குடிச்சிட்டு ஒரு ஐடி ஊழியரை அடிச்சிருக்காங்க. என்னதான் நடந்துச்சு?
இல்லை, இது இங்கே ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு இது சொன்னால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாவனான்னு ஒரு நடிகை, அவங்களும் தமிழ் சினிமாவில் வந்து பிரபலமான நடிகை. அவங்க வந்து திலீப்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் ஸ்டார் ஆக கேரளாவில். அவர் வந்து துரத்தின கதை ஒன்று இருக்குது.
ஆமாம், இருக்கு.
அவர் துரத்துனார். அதுக்கப்புறம் வந்து அவரை வந்து காவல்துறை துரத்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து அவர் சிறை காவலில் இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் வெளியே வந்தார். அதுக்கப்புறம் அந்த வழக்கை தொடர்ந்து தான் வந்து இந்த ஹேமா கமிட்டினே ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. நடிகைகள் வந்து நிறைய வந்து இந்த மாதிரி வந்து பெரிய நடிகர்களால் இந்த சினிமா துறையால் வந்து சீரழிக்கப்படுறாங்கன்றதுனால ஹேமா கமிட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஜட்ஜு தலைமையில் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. அந்த கமிட்டி வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து வழக்கு பதிவு செய்து அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அதை தொடர்ச்சியாக தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மான்ற அந்த கேரளா சினிமாவோட அந்த மொத்தமாக அந்த மல்லுவோட கேட்டால் வந்து அந்த நடிகர் சங்கமே வந்து கலைக்கப்பட்டு புதுசாக தேர்தல் நடத்தி இப்போ புதிய நிர்வாகிகள் வந்திருக்கிறாங்க. இது ஒரு பக்கம். இப்போ வந்து அடிப்படையில் பாவனா வந்து துரத்தப்பட்டாங்க திலீப்ன்ற நடிகரால், இதுதான் அடிப்படையில். இப்போ இந்த செய்தி பார்த்தீங்கன்னா அப்படியே உல்டாவாக இருக்குது. என்னென்னா, ஒரு நடிகை வந்து ஒரு 3 பேரோட சேர்ந்து பாரில் போய் குடிக்க தானே போவாங்க, பாருக்கு எதுக்கு போவாங்க, குடிக்க தானே போவாங்க.
குடிக்க தான் போவாங்க.
ஆமாம், அப்போ வந்து குடிக்க போய் இவங்க குடிச்சாங்களா இல்லையான்னு தெரியாது. அவங்க மொத்தம் வந்து கேட்டால் அந்த 3 நபர்களோட போயிருக்கிறாங்க. அங்கே வந்து சரக்கு அடிக்கிற இடத்துல தான் இவங்களுக்குள்ள சிக்கலே. ஒரு ஐடி ஊழியருக்கும் இவங்களுக்கும் ஏற்பட்ட வந்து ஏதோ வாய் தகராறோ ஏதோ தெரியல, அதில் வந்து அடித்து வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு புகார் கொடுத்து அந்த புகார் அடிப்படையில் 3 பேரை வந்து கைது செய்திருக்கிறாங்க. இவங்க 3 பேருமே வந்து லட்சுமி மேனனோட இருந்தவங்க. இப்போ லட்சுமி மேனன் வந்து தேடுறாங்க, இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க வந்து கிடைக்கல, இன்னும் கைது செய்யப்படலை. இங்கே நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த இடத்துல இவங்க சொல்லுவாங்கள்ல, இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலைன்னுவாங்கல்ல, அங்கே சரக்கு அடிக்கிற இடத்துல இவங்களுக்கு என்ன வேலை? அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை நான் வந்து நட்பு முறைக்கு போகிறேன்னு சொன்னால் அது என்ன வந்து பார்க்கா இல்லை பீச்சா இல்லை வேறு என்ன இடம், பொது இடம்? அது சரக்கு அடிக்கிற இடம் முழுக்க முழுக்க வந்து அங்கே வரக்கூடியவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மதுக்காக தானே வருவாங்க அங்கே. அப்போ இந்த அம்மா அங்கே போயிருக்காங்கன்னா அப்போ இவங்க மது குடிக்கிறதுக்கு போயிருக்காங்களான்ற அந்த ஒரு கேள்வி இருக்குது. சரி, அப்படியே அசம்பாவிதம் நடந்துடுச்சு. அங்கே புகார்தாரர் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே தப்பே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். யார் புகாரத்தை கொடுத்துருப்பாங்க?
நீங்கள் தான் கொடுத்துருந்துருங்க.
இவங்க தானே கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்க மேலே புகார் கொடுத்து அந்த புகார் அடிப்படையில் இவங்களை தேடுறாங்கன்னா அப்போ தவறு இவங்ககிட்ட இருக்குது, ஏன் தலைமறைவாக இருக்கணும்? ஸோ இப்படி ஒரு சில கேள்வி இருக்குது. இது வந்து என்னென்னா, ஒரு நடிகை வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் சார், மலையாள படத்தில் வந்து இந்த மாதிரியான பல சிக்கல்கள் இருக்குது. இது தொடர்ச்சியாக வந்து நடிகர் சங்கமே கலைக்கப்பட்டு புதுசாக ஒரு சங்கமே வந்து நிர்மாணிச்சாங்க இப்போ தான். அப்படி இருக்கும்போது ஒரு நடிகை வந்து இந்த மாதிரியான வந்து ஒரு பார்ல போய் இந்த மாதிரி வந்து சச்சரவு ஆக்கிறதுன்றது வந்து நடிகைகள் மீதான அந்த மரியாதை போயிடுது. இவங்க குடும்ப பாங்கு நடிக்கட்டும், இல்லை வந்து குடும்ப பாங்கு இல்லாத நடிக்கட்டும், ஆக மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் என்ன சினிமாவில் வந்து ஒரு கௌரவமான வந்து கதாநாயகின்ற அந்த பாத்திரத்தில் நடிக்கக்கூடிய ஒரு பெண். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வந்து மது குடிக்கிற இடத்துல போயிட்டு வந்து இந்த மாதிரி சச்சரவில் ஈடுபடுறதுன்னு கேட்டால் ஒட்டுமொத்த நடிகைகள் மீதான அந்த மரியாதை வந்து ஸ்பாயில் ஆகும்.
இப்போ வந்து அவங்க குடிக்கிறாங்க, அது அவங்களோட தனிப்பட்ட உரிமை அப்படின்னு நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல குடிக்கிறோம், நம்ம ஒருத்தர் கூட வாக்குவாதம் பண்ணுறோம், இது எங்கேயாவது ஒரு வீடியோவாவோ ஒரு செய்தியாவோ வெளிவரும் அப்படிங்கிற
இது நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இது முதல்ல இதுவே அடிப்படையில் இதுவே தப்பு. என்னென்னா தனிப்பட்ட உரிமை நான் இல்லைன்னு சொல்ல, இது ப்ரைவசியான விஷயம்தான். ஒரு 4 சோத்துக்குள்ளே இது இருந்துட்டா தெரியாதுல்ல.
இல்லை.
நீங்கள் பொது இடத்த வந்து மது அருந்தத்துக்கும் தனிப்பட்ட வந்து ஒரு அறையில் மது அருந்தத்துக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஓ, பொது இடத்துல போய் நீங்கள் மது அருந்துறீங்கன்னா அங்கே இன்னும் பலரும் வருவாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க காட்சிப்படுத்தப்படலாம், ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம். இப்போ பிரபலமான நடிகைன்னு போது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ப்ரைவசி கொடுக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அது பொது இடம். அங்கே 10 பேரும் வருவான், ஒருத்தன் ஃபோட்டோ எடுப்பான், நீங்கள் எடுக்காதீங்கன்னு சொல்ல முடியாது. நீங்கள் சொல்லலாம், கேட்டால் என் அனுமதி இல்லாமல் நீங்கள் எப்படி எடுத்துன்னு சொல்லி கேட்கலாம். சிசிடிவி கேமரா இருக்கு, அதை என்ன பண்ணுவீங்க? வரும்போது அதை யாராவது கையை பிடிச்சி வந்து மறைச்சிப்பாங்களா?
இல்லை, அந்த பிரச்சனையை அவ்வளோ பெருசாக கொண்டு போயிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இவங்க தான் மிக சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு பாப்புலர் ஃபிகராக இருக்காங்க.
அதுதான் சார் இங்கே, அதுதான் இங்கே பிரச்சனையே, ப்ராப்ளமே. இங்கே வந்து பிரபலமாக இருக்கிறது தான் ப்ராப்ளமே. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து பிரபலமாக இருக்கிறீங்க, உங்களுக்கு தன்னுரிமை சார்ந்த ஒரு ப்ரைவசி மேட்டராக இருந்தால் ஒரு 4 சோத்துக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் நண்பர்களோட சேர்ந்து நீங்கள் ஒரு ரூமில் உட்காந்து நீங்கள் என்ன பண்ணால் தெரிய போகுது. ஆனால் பொதுவாக எல்லாரும் வந்து யார் வேணாலும் அங்கே வரலாம், வந்து மது அருந்தலாம்னு ஒரு பார் இருக்கும்போது அங்கே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைவசி நீங்கள் எதிர்பார்க்க முடியாதுன்னு நான் சொல்ல வரேன். இது வந்து என்ன, நீ வந்து நீ ஃபோட்டோ எடுக்காத, நீ என் பக்கத்தில் வராத. ஓ, ஒரு கடையில் போய் நிற்கிறோம் சார், ஒரு பொது இடம் அது. கடை என்பது ஒரு ஷாப், பொது இடம். அங்கே வந்து நீ என் பக்கத்தில் நிற்காதுன்னு சொல்ல முடியாது. அது உங்கள் இடம் கிடையாது, அது ஒரு காமன் பிளேஸ். அது ஒரு பார்க்கில் ஒரு சீட்டில் உட்காந்துருக்கீங்க, நீங்கள் இந்த ஓரம் உட்காந்துருக்கீங்க, அந்த ஓரத்தில் ஒருத்தர் வந்து உட்காருவாங்க, நீங்கள் உட்காராதீங்கன்னு சொல்ல முடியாது. இது என் சீட்டு, நான் உட்காந்துருக்கேன், நீ உட்காராதுன்னு சொல்ல முடியாது. இது பார்க்கு, பொதுவான இடம். நீங்கள் ஒரு சேரில் உட்காந்துருக்கீங்க, அவர் பக்கத்தில் வந்து ஒரு அந்த அதே சேரில் நீளமாக இருந்தால் பக்கத்தில் உட்காருவாங்க. அது நீங்கள் ப்ரைவசி சொல்ல முடியாது. அது மாதிரி தான் இது பொது இடம்ன்றது வேறு. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு சொந்தமான நிகழ்வு அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் சொல்லலாம், என் ப்ரைவசியில் நீங்கள் தலையிடுறீங்கன்னு சொல்லலாம். இது அப்படி கிடையாது. இது வந்து பார், யார் வேணால் வருவாங்க, 10 பேர் 100 பேர் 1000 பேர் வருவாங்க. நீங்கள் உட்காரக்கூடிய இந்த ரவுண்ட் டேபிள்லேயே கூட பார்த்தீங்கன்னா சேர் இல்லைன்னா உங்களுக்கு அலாட் பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் நடக்கும். நீங்கள் 3 பேரோட கூட போயிருங்களேன், அங்கே வந்து உட்காரக்கூடிய இடம் இருக்குன்னா நினச்சிங்க, ஒரு ஹோட்டல்லே போகிறோம், ஹோட்டலில் வந்து பொதுவான இடம் தான், சாப்பிட்றதுக்கு நம்ம 2 பேர் தான் போகிறோம். அங்கே 4 பேர் இருக்கை உள்ள ஒரு சீட்டு உங்களுக்கு கொடுக்குறது அங்கே தான் அலாட் பண்ணுவான், ஆப்போசிட்டை கூட அலாட் பண்ணுவான். என் முன்னாடிலாம் எனக்கு வந்து ப்ரைவசி வேணும், எனக்கு என் முன்னாடி யாரும் உட்கார கூட சொல்ல முடியுமா? பொது இடம் அது. பொது இடமும் தனிப்பட்ட இடமும் வித்தியாசம் இருக்குது. இது வந்து இவங்க போனது பொது இடம், அதனால தான் போலீஸ் வந்திருக்கு. அங்கே அடித்தடி நடந்தது அது வேறு விஷயம். அங்கே வந்து போலீஸ் வந்து கேட்கணும்னா அவங்க தனிப்பட்ட இடத்துல ஒருத்தர் வந்து தகராறு பண்ணால் நீங்கள் புகார்தாரர் ஆயிருப்பீங்க. யார்? லட்சுமி மேனன் புகார்தாரர் ஆயிருப்பாங்க. அது காமன் பிளேஸ், பொது இடம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க போய் ஏதோ அங்கே உள்ள பேச்சுவார்த்தை ஏதோ நடந்திருக்கு, அந்த அடிப்படையில் விசாரணை பண்ணி தான் அவங்க கம்ப்ளைண்ட் வந்து எடுத்திருப்பாங்க.
ஓகே, இப்போ வந்து லட்சுமி மேனன் அவர்கள் அவங்களும் குடிச்சதாக தான் இன்னைக்கு சமூக வலைதளங்களையும் சரி, நியூஸ் சேனல்லையும் சரி.
சார் வேறு சார், பனைமரத்துக்கே வந்து என்ன சொன்ன பாலை குடிச்சா நாங்கள் என்ன சார் சொல்லுவாங்க, கல் குடிச்சா தான் சொல்லுவாங்க.
அவங்களோட இந்த நிலைமைக்கு காரணம் என்ன? பட வாய்ப்புகள் இல்லாததா?
பட வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கலாம். பொதுவாக உங்களுக்கு தான் தெரியல சார், இவங்க பெரிய ஒன்றும் பெரிய ஊர்வசி பட்டம் வாங்கின நடிகை ஒன்றும் கிடையாது. நடித்ததே 4 படம். அந்த 4 படமும் இங்கே தமிழ் படத்தில் தான் வச்சுங்களேன். ரொம்ப கிளாமர் ஆர்டிஸ்ட்னு சொல்ல முடியாது. நடித்தது ஒரு 4 படம். கொங்கின்னு ஒரு படம் தான் வந்து பிரபலமாக ஓடின படம்னா அதுவும் ஜெகர்தண்டான்னு நினைக்கிறேன் ஒரு படம் நினைக்கிறேன்.
அப்புறம் கொம்பன் நடிச்சிருந்தாங்க.
கொம்பன் கரெக்ட். ஸோ நடித்ததே 4 படம் தான் சரிங்களா. அதை தாண்டி ஒன்றும் அவங்களுக்கு பெருசாக வந்து இங்கே தமிழ் சினிமாவில் வந்து ஸ்கோப் இல்லை.
அதெல்லாம் பேக் டு பவுலியன் மறுபடியும் ஊருக்கே போயிட்டு இருப்பாங்க. எர்ணாகுளமே கூட போயிட்டு இருப்பாங்க. எர்ணாகுளம் தான் நினைக்கிறாங்க அவங்க. சொல்கிறேன் நான். அதுக்காக நம்ம வந்து நாளைக்கே கூட வந்து வரட்டும், ஒரு கதாநாயகி ஆகட்டும், பிரச்சனை அது கிடையாது. நீங்கள் ஒரு நடிகைன்றதை கூட விட்டுருங்க. நீங்கள் ஒரு பெண், ஒரு கண்ணியமான ஒரு குடும்பத்து பெண்ணாக இருந்தால் நீங்கள் ஒரு 3 பேரோட சேர்ந்து சரக்கு அடிக்கிறதுக்கு போவீங்களா நீங்கள்? நான் கேட்குறேன், ஒரு கண்ணியமான பெண்ணாக நீங்கள் சொல்கிறேன்.
இல்லை, ஆண் குடிச்சாலும் தப்பு தான், பெண் குடிச்சாலும் தப்பு தான்.
சார் நான் அப்படி இல்லை சார், இங்கே வித்தியாசம். ஐயோ நல்லா இருக்கு நீங்கள் சொல்கிறது. இங்கே ஆண் வந்து ஆணும் பெண்ணும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம சமம்னே சொல்லக்கூடாது, தப்பு அது.
இல்லை, யார் குடிச்சாலும் தப்பு தானே சார்?
எந்த இல்லை, ஆஹா நான் சொல்ல வர்றது அது இல்லை. இப்போ ஒரு ஆண் போய் ஒரு பார்ல போய் குடிக்கிறதுன்றது வேற சார். நீங்கள் தப்பு தான், குடிக்கிறது தப்பு, அது வேற, அதை நான் ஒத்துக்கிறேன், யார் குடித்தாலும் தப்பு. ஆனால் ஒரு ஆண் போய் பார்ல போய் வந்து சரக்கு அடிக்கிறதுக்கும் ஒரு பெண் வந்து சரக்கு அடிக்கிறதுக்கும் வந்து வித்தியாசம் இருக்குது. இப்போ நீங்கள் ஒன்றுமே வேணாம், டாஸ்மாக் கடையில் 10 ஆண்கள் வாங்கிட்டு இருக்கிறாங்க, சரக்கு வாங்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஒரு பெண் போய் வாங்கினாங்கன்னா அது வந்து வைரல் ஆகுதா இல்லையா? தப்புன்றது வேற விஷயம் சார், ரெண்டுமே தப்பு தான். ஆனால் ஒரு பெண் போய் வாங்கினாங்கன்னா என்ன ஆகும்? ஏன் அது வைரல் ஆகுது? பெண்கள் மீதான பார்வை நமக்கு இன்னும் மதிப்பு மிகுந்த பார்வையாக இருக்குது. அதை புரிஞ்சுங்க நீங்கள். நான் இழிவுபடுத்தலை. பெண்கள்னா இப்படி தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து மற்றவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து முன்மாதிரியாக இருப்பாங்க. ஒரு ஆணை வழி நடத்துறது கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெண் தான் வந்து ஒழுக்கமாக வழி நடத்தக்கூடியவ. ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல அம்மான்னு தான் சொல்கிறாங்க, அம்மா அப்பா தான் சொல்கிறாங்க. அம்மா தான் முதல், அம்மா தான் வழி நடத்துகிறவங்க பிள்ளைகளை ஒழுக்கமாக. ரெண்டாவது வழிகாட்டுதல் வந்து தந்தை இருக்குது. இங்கே பல வீட்டில் தந்தை சரியில்லைன்னா கூட பிள்ளைகள் நல்லாயிருக்கும். இது தத்துவம் பேசணும்னு நினைக்காதீங்க. ஆனால் தாய் இல்லை சரியில்லைன்னா பிள்ளைகள் கெட்டு போயிடும்.
இப்போ lakshmi menon அவர்கள் 10th படிக்கும்போதே ஏறக்குறைய கும்கியில் தமிழ் சினிமாவில் அறிமுகமாயிட்டாங்க. ஒரு சின்ன வயசுலேயே இவங்கள்ட்ட அளவுக்கு மீறிய பணம் கிடைச்சதுனால இவங்களோட பார்வை இந்த மாதிரி மாறிடுச்சா?
அப்படிலாம் இல்லை, பணம் கிடைக்காதனால அப்படி ஆயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிறைய படங்கள் நடித்து வந்து லட்ச லட்சமாக கோடி கோடியாக வச்சுருந்தா பரவாயில்ல சார். இவங்க நடிச்சதே 4 படம் தான் சார். அதில் பெரிய வந்து இவங்களுக்கு வந்து வசதி வாய்ப்பு வரதுக்கு வாய்ப்பு கம்மி. வேலை அந்த நண்பர்கள் வந்து சேர்க்கை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தவறான சேர்க்கை ஒரு வேளை இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 3 பேருமே ஆண் நண்பர் சொல்கிறாங்க. அப்போ 3 ஆண் நண்பர்களோடு சேர்ந்து நீங்கள் போயிட்டு வந்து ஒரு பார்ல வந்து குடிக்க போகிறீங்கன்னா சொன்னால் அப்போ உங்களுடைய கேரக்டர் எப்படின்றத பார்த்து
இப்போ பொது வெளியில இந்த மாதிரி ஒருத்தரை தாக்க முயல்றது அவங்க நடிகைங்கிற கான்சியஸை இழந்துட்டு பண்ற ஒரு விஷயம்.
சில நேரங்களில் அந்த திமிர்த்தனம் வந்துடும். நாம் பெரிய அப்பாட்டக்கரு, நம்மளை மீறி எதுவும் கிடையாது, அந்த மாதிரியான திமிர் வந்து வந்துடும். நம்ம பிரபலமானவர்கள், நம்மளை யாரும் தொட முடியாது, நமக்கு ஒரு 10 பேர் சப்போர்ட் வருவாங்க, அப்படி அந்த மாதிரி ஒரு திமிர்த்தனம் வந்துடும். அந்த நான் சொல்ற நடிகர் நடிகை மட்டுமே இல்லை, எந்த பிரபலமானவர்களாக இருந்தாலும் நம்ம யார், நம்ம பெரிய வந்து தலைவருடைய புள்ள, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நடிகரோட மகன். ஸோ அந்த கடந்த காலத்தில் வரலாம் இந்த துருவ் விக்ரம் இவங்கெல்லாம் போய் வந்து ஒரு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி வந்து அதாவது நடிகர்களுடைய பிள்ளைகள், அரசியல்வாதி பிள்ளைகள், இவங்களுக்கெல்லாம் இயல்பாகவே இந்த மாதிரியான ஒரு திமிர்த்தனம் உண்டு. நம்மளை யார் கேட்க போகிறாங்க, நம்ம மேலே வந்து அவ்வளோ ஈஸியாக கேஸை போட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது திமிரு நம்ம பார்த்தோமே. நம்ம ராஜமாதா வந்து கொரோனா போய்ட்டு சரக்கு எடுத்துட்டு வரல, பாண்டிச்சேரி போயிட்டு பார்த்தீங்களா இல்லையா? ராஜமாதானா யாருன்னு தெரியும்.
தெரியுது தெரியுது.
போயிட்டு வந்து பாண்டிச்சேரியில் போய் சரக்கு எடுத்து வந்து மாட்டினாங்களா இல்லையா? நம்ம எடப்பாடி வந்து அரசுனா வந்து உடனே வந்து ஏதாவது பண்ணிட்டாங்க, ஆக்ஷன் எடுத்துட்டாங்களா சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்படியே விட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த டிரைவர் மேலே வழக்கு பதிவு பண்ணாங்கன்னு தான் தகவல் இருக்குது. சொல்கிறேன் நான், காவல்துறை கைகள் கட்டப்படாமல் இருந்தால் யார் மீது வேணாலும் வழக்கு வந்து பண்ணாங்க. அங்கே கேரளா பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி காவல்துறைக்கு வந்து ஃப்ரீடம் இருக்குது.
லட்சுமி மேனனுக்கு வந்து ஒரு காதல் தோல்வி இருந்ததாகவும் அப்பையிலேருந்து தான் அந்த குடிப்பழக்கம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சமூக வலைத்தளங்கள்.
அது நமக்கு அது ரொம்ப அவ்வளோ டீப்பாக உள்ளே போக முடியாது. குடிக்கிறதுக்கு இந்த காரணம் சில பேர் சொல்லுவாங்க, அந்த ஆண்கள் கூட அப்படி தான் சொல்கிறது. ஏங்கப்பா குடிக்கிறேன்னு கேட்டால் நான் காதல் லவ் ஃபெயிலியரில் குடிக்கிறேன்னு சொல்லிட்டு. இங்கே லவ் ஃபெயிலியர்லாம் குடிக்கிறதுக்கு ஆரம்பித்தோன்னா வந்து நம்ம சொல்லவே முடியாது. அதெல்லாம் காரணம் கிடையாது. போதைக்கு அடிமையாகிறது தான் அது காரணம். ஒன்று எடுத்து விட்டுக்க வேண்டியதுதான். இப்படி ஏதாச்சும் லவ் ஃபெயிலியர் ஆகிட்டேன், இல்லை சினிமாவில் வாய்ப்பு இல்லை, எனக்கு வந்து மனைவி சரியாக அமையலை, இப்படி ஏதாவது ஒன்று சொல்லிக்கலாம். காரணம் குடிக்கிறதுக்கு ஒரு காரணம் தேவை, அவ்வளோதான் தவிர அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அதிலலாம் கிடையாது. ஒழுக்கம் இல்லைன்னு வேணால் சொல்லுங்கள், ஒழுக்கம் கிடையாது, பலவீனம் ஒன்றா சொல்லலாம். அதை தாண்டி வந்து நான் ஒரு குடிக்கிறதுக்கு ஒரு ஒரு காரணம் சொல்லிட்டு இருப்பான் சில பேர், அதில் எனக்கு உடன்பாடு
இப்போ லட்சுமி மேனன் பார்த்தீங்கன்னா நல்ல குடும்ப பாங்கான கதைகள், நல்ல ஒரு ஃபேமிலி கேர்ள் ரோல் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நடுவில் விஷால் கூட கல்யாணம் பண்ணிக்க போறாரு அப்படிங்கிற ஒரு சர்ச்சையும் கிளம்புனுச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்களோட பட வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி கடைசியாக சந்திரமுகி 2ல நடிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நடிக்கலை. இந்த பட வாய்ப்பு குறையிறதோட மன அழுத்தம் தான் இந்த மாதிரியான குடிக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்குதாங்க.
அப்படின்னு சொல்ல முடியாது சார். நான் தான் சொல்கிறேன்ல, இன்னும் அவங்க ஃபீல்டு அவுட் ஆகலை. ஓ நாளைக்கே கூட வந்து இப்போ கூட ஏதாவது படங்கள் நடிச்சுட்டு கூட இருக்கலாம்.
ஆமாம், யோகி பாபு கூட ஒரு படம் பண்ணிட்டு இருக்காரு.
அதனால் ஃபீல்ட் அவுட் ஆகிட்டா நம்ம சொல்லலாம், 10 வருஷமாக படம் நடிக்காமையே இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம சொல்லலாம். ஃபீல்ட் அவுட் ஆகலை. பட் இன்னும் வந்து என்ன சொல்கிறதுனா, மற்ற நடிகை ஒரு பேன் இண்டியா ஸ்டார்லாம் சொல்கிறாங்க இல்லையா, பேன் இண்டியா ஆக்ட்ரஸ்ன்றாங்களா, அந்த லெவலுக்குலாம் வரல. இப்போ தமன்னாலாம் இருக்கிறாங்கன்னா ஒரு கவர்ச்சி காட்டி நடிக்கக்கூடிய தமன்னாவாக இருக்கட்டும், பூஜா ஹெக்டேவாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து ஒரு குத்துப்பாட்டுக்கு நடிக்கிற நடிகை கூட இவங்க இல்லை. இவங்க நடித்த 4 படமும் ஓரளவுக்கு சுமாராக ஓடின படம், அவ்வளோதான். பெரிய நடிகர்கள் கார்த்தி, வந்து விக்ரம் பிரபு, இந்த மாதிரி வந்து இவங்க விஷால், இந்த மாதிரி நடிகர்கள் வந்து ஒரு என்ன ஒரு ஒரு பிரபலமான நடிகர்கள் கூட இவங்க நடிச்சிருக்கிறாங்க.
விஷால்.
அதனால் இவங்க பேசப்படுறாங்க, அவ்வளோதான். லட்சுமி மேனன்றது அவ்வளோதான். அது மாதிரி சசிகுமார் படத்தில் இவங்க நடிச்சிருக்காங்க தெரியும். ஸோ இதெல்லாம் ஆரம்ப காலத்தில் வந்து இந்த நடிகை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஹோம்லி ஸ்டைலில் இருக்கிற ஒரு நடிகை தான், ஒரு கவர்ச்சி நடிகை மாதிரி இவங்க எடுத்துக்க முடியாது. குத்தாட்டம் போடுற ஒரு நடிகையெல்லாம் கிடையாது, ஒரு குடும்ப பாங்கான நடிகை தான்.
அவங்க இப்போ வந்து வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறாங்க. இல்லை இல்லை, நாங்கள் குடும்ப பாங்கெல்லாம் நீங்களாக கற்பனை பண்ணால் நான் என்ன செய்ய முடியும்? நான் வந்து குடும்ப பாங்கான நடிகை கிடையாது, நான் குடிமை பாங்கான நடிகைன்னு சொல்லிட்டு ஒரு வேளை இதை வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்காக இந்த மேட்டரில் மாட்டினாங்களே.
இப்போ தலைமறைவாக இருக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
அது சார் எப்பயுமே வழக்கமாக அவங்களுக்கு தெரியும், ஒரு வழக்கில் அவங்களுக்கே தெரியும் இதில் வந்து நம்ம பக்கம் தப்பு இருக்குது அப்படின்னு தெரியும் போது புகார்தாரர் அவங்க இல்லை, அங்கே ஏதோ பெரிய ரசாபாசா ரகலை நடந்துட்டுருக்கு, சரிங்களா? அப்போ இந்த 3 பேரை அரெஸ்ட் பண்ணியாச்சு, எப்படி நம்மளை அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு ஒரு அவங்களுக்கு ஒரு இது இருக்கும். அதனால் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தலைமறைவாயிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வழக்கமாக வந்து கோர்ட்டில் போயிட்டு கூட உள்ள ஆன்டிசிபேட்டரி பெயில் கூட போடலாம். பட் இப்போதைக்கு வந்து என்னன்னாக்கா வந்து அவங்க மேலே தப்பு இருக்கிறதுனால அவங்க தலைமறைவாயிட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு வேளை வந்து வழக்கு நம்ம வந்து ஏன்னா எஃப்ஐஆர் எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் கைது பண்ணியாச்சுன்னா அப்போ இவங்களும் தானே பண்ணணும். ஏன்னா புகாரில் இவங்க பேரும் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க, அப்போ தான் இவங்க தேடுவாங்க. இப்போ இவங்க பேரே சேர்க்கலன்னு வச்சுங்களேன் விட்டுருவாங்க. அப்போ இவங்க பேரும் அதில் இருக்கிறதுனால இப்போதைக்கு தக்க வந்து தலைமறைவாக இன்றைக்கி நைட்டு கூட கைது செய்யப்படலாம். இன்றைக்கி ஹாலிடேஸ் வந்து இன்றைக்கி அவங்க அங்கேயும் ஹாலிடேஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அநேகமாக, சரிங்களா? அப்போ வந்து கோர்ட்டில் போய் மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் கூட இருக்கலாம், நாளைக்கு தெரிய வந்துடும்.
இல்லை, இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்ன பார்க்கப்படுதுன்னா, லட்சுமி மேனன் ஒரு பப்ளிக் ஃபிகர், ஒரு நடு ரோட்டில் அடிச்சுட்டு ஃபைட் பண்ணுறாங்க. யார் மேலே மிஸ்டேக் இருக்குங்கிறது வந்து கோர்ட்டு தான் தீர்மானிக்கணும், கேஸ் விசாரிச்சாதான் அது தெரியும். ஆனால் இவங்களே வாலண்டியராக தலைமறைவாகிறது அவங்க மேலேயே ஒரு பேக் ஃபயர் ஆகாதா?
இல்லை அவங்க அப்படி இல்லை, இப்போ கைது பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சிச்சு. இப்போ அவங்க யாராவது வந்து அவங்க ஒரு அட்வொகேட் அசிஸ்டண்ட்டாக அவங்க கூட சொல்லிக் கொடுப்பாங்க, கண்டிப்பாக சொல்லுவாங்க. இப்போ அவங்க வந்து ஒரு லீகல் அசிஸ்டன்ட் அவங்களுக்கு தேவைப்படுது, உடனே அவங்க அட்வொகேட்டை கான்டாக்ட் பண்ணால் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போதைக்கு நீங்கள் வந்து போலீஸில் சிக்காமல் தலைமறை ஆகிடுங்க, அது பண்ண ஆன்டிசிபேட்டரி பெயில் போட்டுக்கலாம், நாளைக்கு தான் மூவ் பண்ண முடியும் அப்படின்னு கூட ஒரு வேளை கேட்கலாம். நாளைக்கு கோர்ட்டில் போயிட்டு அவங்க தாக்கல் பண்ண பிறகு அங்கே என்ன முடிவாகுதுன்றதை பார்த்துட்டு கூட அதுக்கப்புறம் கூட வந்து பண்ணலாம். அதுக்காக ஆனால் அதே சமயத்தில் போலீஸ் வந்து விடணுன்றது கிடையாது. அவங்க நினச்சாங்கன்னா நைட்டு இப்போ கூட அவங்க தேடி கண்டுபிடிச்சி அரெஸ்ட் பண்ணால் ஒன்றும் செய்ய முடியாது. அது பெயில் ஆன்டிசிபேட்டரி பெயில் கையில் வர வரைக்கும் எப்போ வேணாலும் அவங்க கைது பண்ணலாம். ஸோ அதனால் இப்போதைக்கு வந்து அவங்களுக்கு யாராவது அட்வைஸ் கொடுத்தவங்க என்ன சொல்லணும், நீங்கள் தலைமறைவாயிடுன்னு கூட சொல்லலாம் ஒரு வேளை. இதெல்லாம் வந்து இதான் சொல்லுவாங்களே சார், தவளை கொடுத்தா வலையில தங்காதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அதுவே வந்து பேக் பேக் பேக்குன்னு கத்தி பாம்புக்கிட்ட மாட்டிக்கும். அந்த மாதிரி தான் இதெல்லாம். இவங்கெல்லாம் வந்து ஒரு புகழ் ஓரளவுக்கு வந்துடுச்சுன்னா தலைகால் தெரியாமல் போயிட்டு ஆடுறது. ஒரு ஹோட்டலில் போனால் வந்து அங்கே வந்து சில நேரங்களில் இவங்களுடைய நடவடிக்கை அவங்க என்ன மாதிரி இருந்திருக்குன்றதுலாம் இருக்குல்ல, சரிங்களா? அதனால் நம்ம பார்த்தோம்ல சார், ஒரு சாதாரண ஒரு ஆட்டோக்காரங்கிட்ட ஒரு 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 பெண் வந்து இந்த கட்சியை சார்ந்த ஒரு பெண், கமலஹாசன் கட்சி சார்ந்த ஒரு பெண் வந்து சண்டை போட்டாங்க பார்த்தோம்ல நம்ம. அந்த டைமுக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆவேசமாக வந்து அந்த டைமில் நடந்துப்பாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனை ரசாபாசம் ஆகிட்ட பிறகு அவங்களும் அந்த கேஸ் ஆச்சு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு தரப்புலையும் வந்து ஆட்டோ டிரைவர் மேலேயும் வழக்கு போட்டாங்க, அந்த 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 பெண் மீதும் வழக்கு போட்டாங்க. இப்படி தான் நடக்கிறது. அந்த டைமுக்கு எமோஷன் ஆகாத தடுத்தா தவிர்த்துக்கிறது நல்லது. அங்கே நீனா நானே சொல்லிட்டு உடனே அடிச்சுக்கிறது அப்போ வந்து தெரியாது கண்ணுக்கு முன்னாடி. அதுவும் இந்த 4 பேர் கூட இருக்கும்போது வரக்கூடிய அந்த தைரியம் இருக்குது பாருங்க, அது ரொம்ப ஆபத்தானது. தனிப்பட்ட முறையில் தைரியம் வந்தால் பிரச்சனை இல்லை. இந்த 4 பேர் ஒரு கும்பலாக இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ ஒரு தைரியம் ஒன்று வரும், அது ஆபத்தானது. யாருக்கும் அது வரக்கூடாது. இண்டிவிஜுவலாக இருக்கும்போது கோவம் வந்து தைரியம் வந்துடலாம், கோவம் வந்துடலாம். ஆனால் கும்பலாக இருக்கும்போது அவங்க பின்னாடி ஒரு பெரிய படையே இருக்குன்னு சொல்லி அப்போ ஒரு தைரியம் வரும் பாருங்க, அது ரொம்ப ஆபத்தானது.
இப்போ இவங்க தொடர்ச்சியாக வந்து நிறைய கான்ட்ரவர்சியில் சிக்கிறாங்க. தமிழ் படங்களில் லாஸ்ட்டாக நான் சிவப்பு மனிதனில் கூட நீங்கள் விஷாலை லவ் பண்ணுறீங்களான்னு கேட்டதும் அந்த டைமில் அவங்க ஒரு ஏதோ அவங்களோட ப்ரைவேட் வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக சர்ச்சையில் சிக்கிறவங்களும் இந்த ஒரு விஷயமும் இப்போ சர்ச்சையாக பார்க்கப்படுது. இது கேரளாவில் எப்படி பார்க்கப்படுதுன்னு தெரியல. ஏன்னா தமிழில் அவங்க கொஞ்சம் ஃபெமிலியரான பேசுங்கிற போது
இல்லை, அப்படிலாம் இல்லை சார். கேரளா பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைக்கிறது தான் சார். இங்கே டோட்டலாக சேஞ்ச் அப்படியே மாறிடும் சார். கேரளாவில் பிரபலமான நடிகர்கள்லாம் சாதாரணமாக மார்க்கெட்டுக்கு பையில் வந்து பையை எடுத்துகிட்டு கடைக்கு போவாங்க. நான் பார்த்துருக்கேன். பிரபலமான நடிகர் நிறைய படங்கள் நடிச்சிருப்பாங்க, எண்ணற்ற படங்கள் நடிச்சிருப்பாங்க. அவங்களாம் பைய எடுத்துகிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு வருவாங்க. அங்கே யாரும் போய் கிட்ட போயிட்டு நின்று ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு ஃபோட்டோ எடுத்து அது பண்ணவே மாட்டாங்க. இங்கே தான் அப்படி இருக்குது. அவங்களாம் சாதாரணமாக வந்து இயல்பாக இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் எலெக்ஷன் நின்னா தோற்றுருவாங்க, எலெக்ஷன் நிற்க மாட்டாங்க, முதல்ல தேர்தல் அரசியல் வந்து போக மாட்டாங்க. இந்த இங்கே இருக்கிற அந்த மாதிரியான அந்த இது கிடையவே கிடையாதுங்க. முழுக்க முழுக்க வந்து கேட்டால் ரொம்ப ஃப்ரீயாக இருப்பாங்க. இங்கே ஆந்திராவில் இந்த மாதிரி தான் இங்கே இருக்குது. ஸோ கர்நாடகாவோட இருக்குது. கேரளாவில் டிஃப்ரெண்ட். அங்கே ஒரு பொருட்டை இவங்கெல்லாம் வந்து நடிகைன்றதெல்லாம் அவங்க காவல்துறையில் வந்து யோசிக்க மாட்டாங்க சார். பெரிய ஸ்டார் திலீப் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து சூப்பர் ஸ்டார் இருக்காரு, 150 படம் நடிச்சிருக்கிறார் அவர். பாவனான்ற நடிகை பின்னாடி போயிட்டு சிக்கலை மாட்டி இன்றைக்கி வந்து இப்போ எவ்வளோ அசிங்கப்பட்ட அவமானப்பட்டாலும் உங்களுக்கு தெரியும். அவருடைய மார்க்கெட்டே போச்சு, இதான் உண்மை. ஸோ அதனால் வந்து இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்டாக நினைக்க மாட்டாங்க. இங்கே தான் நம்ம யோசிக்கிறோம். இங்கே இப்போ பரவாயில்ல, முதலமைச்சர் இவர் டிஎம்கே பீரியடில் இப்போ பரவாயில்ல, ஒரு 2 நடிகர் மேலே இந்த கொக்கைன் கேஸ் கூட போட்டாங்க. இந்த ஸ்ரீகாந்த், இந்த கிருஷ்ணான்ற நடிகை மேலாம் போட்டாங்க. எடப்பாடி பீரியடில் பாண்டிச்சேரியிலேருந்து சரக்கு வந்த ஒரு நடிகையை விட்டாங்கல்ல சார், பார்த்து தானே இருந்தோம். கேட்டால் ராஜமாதான்னு. இதானே உண்மை. விட்டது போலீஸ் கிடையாது, போலீஸ் பிடிச்சிட்டாங்க. பிடிக்காம மட்டும் தான் நீங்கள் சொல்லலாம். பிடிச்சாச்சு, நிறுத்தியாச்சு, செக் பண்ணியாச்சு, வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கேஸ் கேஸாக சரக்கு இருக்குது. ஆனால் அந்த நடிகையை வந்து வழக்கு பதிவு பண்ண அவ்வளோ ப்ரெஷர். இது எடப்பாடி ஆட்சியில் நடந்தது. டிரைவர் மேலே போட்டாங்க வழக்கு, அவ்வளோதான்.
இப்போ lakshmi menon மாதிரியான ஒரு இளம் நடிகை இந்த மாதிரியான வழக்கில் சிக்கிறது அவங்களோட கெரியரை டோட்டலாக அஃபெக்ட் பண்ணாதா?
கெரியர்லாம் ஆகாது. கொஞ்ச நாள் கழிச்சு அம்மாவை நடிப்பாங்க, கொஞ்ச நாள் கழிச்சு அம்மாவை நடிப்பாங்க, அவ்வளோதான். பெரிய இன்னும் வந்து ஒரு 500 படத்தை நடிச்சிட்டாங்க. அது நடித்ததே ஒரு 4 படம். அந்த 4 படமும் 2 படம் தான் ஓடிச்சு, 2 படம் ஓடலை.
அந்த கும்கி படம் யானைக்காக ஓடிச்சு, 2 பேருக்காகவும் ஓடல. விக்ரம் பிரபுக்காகவும் ஓடல, அந்த பொண்ணுக்காகவும் ஓடல. அது ஓடினது யானைக்காக ஓடிச்சு அந்த படம். யானை மீது பரிதாபப்பட்டு அந்த படத்தை வந்து பார்த்தாங்க. அதில் ஓரளவுக்கு நடிச்சிருக்காங்க தம்பி ராமையா தான். உண்மைதானே நான் சொல்கிறது. அதுக்கப்புறம் ஒன்றும் கிடையாது. இது கொஞ்ச நாள் இருந்துட்டு வந்து நான் அண்ணி ரோலில் அம்மா ரோலில் வரப்போகுது, அவ்வளோதானே. பெரிய இவங்கன்னா வந்து ராதிகா இவங்க, இல்லை வந்து ரேவதி, இல்லை ஊர்வசி, சொல்லுங்கள். இதெல்லாம் அந்த அந்த வருஷத்தில் இது கொண்டு வர முடியுமா? அடித்ததே 4 படம் தான், 40 படம் கிடையாது. 4ல் 2 ஓடிச்சு. அந்த 2 வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று யானைக்காக ஓடிச்சு, ஒன்று கார்த்திகாக ஓடிச்சு, அவ்வளோதான்.
இல்லை, அவங்க எத்தனை படம் நடிச்சிருந்தாலும் இன்னைக்கு அவங்க சோஷியல் மீடியாவில் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற இடத்துல தானே இருக்காங்க.
அதான் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டாங்களே இப்போது. இது இப்போ இன்னும் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டாங்க. இனிமேல் தான் அவங்களுக்கு ரொம்ப மார்க்கெட் அதிகமாகும். இப்போ பிரபலமாக பேசுவாங்க. ஏன்னா வந்து சரக்கடிக்கு போய் மாட்டினாங்க தானே உண்மை.
கருத்துக்களை பயந்துக்கிட்டது நன்றி.
நன்றி சார்.